இன்றைய கிறிஸ்தவ உலகத்தில் நடந்து வருகிற காரியங்களை எத்தனை பேர் கவனிக்கிறாங்க தெரியுமா? ஒன்று, கிறிஸ்தவங்க கவனிக்கிறாங்க. ரெண்டாவது, கிறிஸ்தவர் அல்லாத மாற்று மதத்தினர் கவனிக்கிறாங்க. மூன்றாவது, கடவுளே இல்லை என்று சொல்லுகிற கடவுள் மறுப்பு கொள்கையாளர்கள் கவனிக்கிறாங்க. இத்தனை பேர் கவனிக்கும்போது இன்றைய கிறிஸ்தவத்தில், அதுலேயும் குறிப்பாக தமிழ் கிறிஸ்தவத்தில் நவீன ஊழியர்கள் என்னென்ன செஞ்சுட்டு வராங்க தெரியுமா? அதை சின்ன சின்ன கிளிப்பாக பார்த்தலாம். இந்த கிளிப்ஸை பார்த்த பிறகு நான் உங்ககிட்ட சில கேள்விகளை முன்னால் வைக்கிறேன். நீங்கள் ஒரு கிறிஸ்தவராக இருந்தீங்கன்னா, இந்த விஷயங்களுக்கெல்லாம் நீங்கள் ஆதரவு தெரிவிக்கிறவங்களா இருந்தீங்க அப்படின்னா, நான் கேட்குற கேள்விகளுக்கு கொஞ்சம் பதில் சொல்லுங்கள். அந்த கிளிப்பெல்லாம் என்னன்னு சொல்லி நம்ம பார்த்துட்டு வந்துடுவோம்.
நல்லது நடக்கும்னு நம்புங்க, போராட்டம் முடியும்னு நம்புங்க,
கெட்டது மாறும்னு நம்புங்க, போராட்டம் முடியும்னு. என் பாதங்கள் கல் மீது இடராமல் கண் வைத்து காப்பவரே.
Yeah. வாக்கு தத்தம் என் மேல ஒரு நாளும் விழ மாட்டேன் கீழே. வாக்கு தத்தம் என்
ஈஸ்ட்ல, வெஸ்ட்ல, நார்த்ல, சவுத்ல.
பார்த்துருப்பீங்க. இதெல்லாம் என்னென்ன பாடல்கள் அப்படின்னு சொல்லி நமக்கு நிச்சயமாகவே தெரிஞ்சிருக்கும், நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ நான் கேட்குற கேள்விகளுக்கு நீங்கள் பதில் சொல்லலாம். முதல் கேள்வி என்ன அப்படின்னா, நாம் பார்த்த இத்தனை பாடல்கள்லையுமே மிக அழகாக இருந்தது யார்? ரெண்டாவது, நாம் பார்த்த இத்தனை பாடல்கள்லையுமே யார் விலை உயர்ந்த ஆடைகள் அணிந்திருந்தது அல்லது அழகான ஆடை அணிந்திருந்தது? மூன்றாவது, யார் நல்ல குரல் வளத்தோடு பாடியது? நான்காவது கேள்வி, எந்த பாடலுக்கு இசை மிகவும் அழகாக இருந்தது? ஐந்தாவது கேள்வி, எந்த பாடகருடைய நடனம் மிக நன்றாக இருந்தது? ஆறாவது கேள்வி, இந்த பாடல்கள் எல்லாம் குழு நடனம் இடம்பெற்றிருக்கும், இந்த குழு நடனம் எந்த பாடலில் ரொம்ப அழகாக இருந்தது? ஏழாவது கேள்வி என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இந்த நவீன கால டெக்னாலஜியை பயன்படுத்தி எந்த பாடல் அழகாக ஒளிப்பதிவு செய்யப்பட்டிருந்தது? இப்போ இந்த கேள்விகளெல்லாம் பார்த்தீங்கன்னா இதற்கான பதில்களை நீங்கள் அழகாக சொல்லிடலாம். இந்த பாட்டு தாங்க நல்லா இருந்தது, இதை இதில் ட்ரெஸ் நல்லா இருந்தது, இதில் டான்ஸ் நல்லா இருந்ததுன்னு சொல்லிடலாம். சரி, இப்போ இன்னும் சில கேள்விகளை நான் உங்களுக்கு முன்னால் வைக்கிறேன். இந்த குறிப்பிட்ட பாடலில் எந்த பாடலை நாம் பார்த்தபோது தேவனுடைய நாமம் மகிமைப்பட்டது? இரண்டாவது கேள்வி, எந்த பாடலின் வழியாக நமக்கு ஒரு ஆவிக்குரிய வளர்ச்சி கிடைத்தது? மூன்றாவது, எந்த பாடலின் மூலமாக நாம் தேவனோடு கூட இன்னும் ஒரு நெருக்கத்தை பெற்றுக்கொண்டோம்? நான்காவதாக, எந்த பாடலை கேட்ட பொழுது நாம் நம்மை தேவனுடைய சமூகத்தில் அர்ப்பணிக்க தோன்றியது? ஐந்தாவது கேள்வி, பரிசுத்த வேதாகமத்தில் சொல்லப்பட்ட ஊழியங்கள் அல்லது ஆவிக்குரிய காரியங்கள் ஏதாகிலும் ஒன்றிற்கு இந்த பாடல்களோடு தொடர்பு இருக்கிறதா? ஆறாவது கேள்வி, இவங்க பாடின பாடல்களைப் போல, இவங்க ஆடின ஆடல்களைப் போல, இவங்க உடுத்தின உடைகளைப் போல, இவங்க ஆடின குழு நடனங்களைப் போல பரிசுத்த வேதாகமத்தில் யாராவது எப்போதாவது செய்தது உண்டா? அல்லது இப்படி செய்ய சொன்னது உண்டா? இப்படிப்பட்ட ஆடல்களும் பாடல்களும் கிறிஸ்தவ உலகத்துக்கு ஆவிக்குரிய வளர்ச்சிக்கு எப்படிப்பட்ட வளர்ச்சியை கொண்டு வரும்? இப்போ இரண்டாவதாக சொல்லப்பட்ட இப்படிப்பட்ட கேள்விகளுக்கு நீங்கள் தெளிவாக பதில் கொடுத்துட்டீங்க அப்படின்னா கிறிஸ்தவம் எந்த பாதையில் போயிட்டு இருக்குதுன்னு நீங்களும் நானும் அழகாக கண்டுபிடிச்சிக்க முடியும். இவங்க எல்லாருமே தங்களுக்கு முன்மாதிரியாக ஒரு சில ஊழியர்களை வச்சு வந்திருக்கிறாங்க, அல்லது ஒரு சில நடிகர்களை வச்சு வந்திருக்கிறாங்க, அல்லது ஒரு சில ஆட்டக்காரர்களை வச்சு வந்திருக்கிறாங்க. எந்த ஒரு விதத்திலையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை முன்மாதிரியாக இவங்க வைத்து வரவில்லை. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை முன்மாதிரியாக வைத்து இவங்க ஊழியத்துக்கு வந்திருந்தாங்க அப்படின்னா இதில் ஒரு துளி காரியம் கூட நிச்சயமாக நடந்திருக்காது. இப்போ திரும்பவும் முன்னால் சொன்ன காரியத்துக்கு வந்துடுறேன். இப்படிப்பட்ட ஊழியங்களை, ஊழியக்காரங்களை, இப்படிப்பட்ட ஆடல்கள் பாடல்களை ஒரு சிலர் கவனிக்கிறாங்கன்னு சொல்லி சொன்ன பார்த்தீங்களா? கிறிஸ்தவர் அல்லாத மாற்று மதத்தினர் இப்படிப்பட்ட ஆடல்களையும் பாடல்களையும் பார்த்தாங்கன்னா கிறிஸ்தவத்தை பற்றிய அவங்களுடைய சிந்தனை எப்படி இருக்குன்னு கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. கிறிஸ்தவரை தாண்டி கிறிஸ்தவர் அல்லாதவர்களுக்கும் கூட ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பற்றியும் அவருடைய சீஷர்களை பற்றியும் அவர்கள் செய்த ஊழியங்களை பற்றியும் அவர்கள் பேசிய வார்த்தைகளை பற்றியும் ஓரளவுக்கு அறிந்திருக்கிறார்கள். குறிப்பாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொன்ன உன்னை ஒருவன் ஒரு கன்னத்தில் அறைந்தால் மறு கன்னத்தையும் திருப்பி காட்டு என்கிற அந்த வார்த்தைகளை எல்லாம் கிறிஸ்தவர்களை தாண்டி கிறிஸ்தவர் அல்லாதவர்கள் எத்தனையோ பேர் அறிந்திருக்கிறாங்க. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பின்பற்றிய அந்த அகிம்சா வழியையும் அநேகம் பேர் பின்பற்றி இருக்கிறாங்க. அதை தங்களுக்கு முன் உதாரணமாக கொண்டிருக்கிறாங்க. இப்படி மாற்று மதத்தினர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை அவருடைய சீஷர்களுடைய தியாகத்தை அறிந்திருக்கிறார்கள். அப்படி அறிந்திருந்து இப்பொழுது இப்படிப்பட்ட கிறிஸ்தவர்களை, இப்படிப்பட்ட கிறிஸ்தவ ஊழியர்களை பார்க்கும்போது அந்த சொல்லப்பட்ட வார்த்தைகளுக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் சீஷர்களும் நடந்த காரியங்களுக்கும் இவர்களுக்கும் துளி கூட சம்பந்தம் இல்லையே அப்படிங்கிறத நிச்சயமா பார்ப்பாங்க. சரி, சொல்லப்படுகிற வாக்குத்தத்தங்களும் வார்த்தைகளும் சுவிசேஷமும் கிறிஸ்தவர்களுக்கு மட்டும்தானா? அது கிறிஸ்தவர் அல்லாதவர்களுக்கும் போய் சேர வேண்டுமே. அதுதானே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொன்ன கட்டளையாக இருக்கிறது. இப்படி இருக்கும்போது இப்படிப்பட்ட ஊழியர்கள் எந்த வகையில கிறிஸ்தவர்கள் அல்லாதவர்களுக்கு சுவிசேஷத்தை பரப்புகிறார்கள் அல்லது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பற்றிய நற்செய்தியை சொல்லுகிறார்கள், ரட்சிப்புக்கு ஏதுவாக கொண்டு வருகிறார்கள் அப்படின்னு பார்த்தா விடை வந்து பூஜ்ஜியம்தான். அதே சமயத்தில் கடவுளே இல்லை என்று சொல்லுகிற கடவுள் மறுப்பு கொள்கையாளர்கள் இருக்கிறாங்க இல்லையா, அவங்க இப்படிப்பட்ட காரியங்களை பார்க்கும்போது என்ன நினைப்பாங்க அப்படின்னா, இவங்க சொல்லுகிற இயேசு கிறிஸ்து, இவங்க சொல்லுகிற கடவுள் இல்லாமல் இருக்கிறது பரவாயில்லன்னு நினைப்பாங்க. நாம் இப்படியே கடவுள் இல்லைன்ட்டே இருந்துருவோம் அப்படின்ட்டே போயிடுவாங்க. காரணம் என்ன தெரியுமா? கடவுள் இருக்கிறார் என்று நம்ப தகுந்த வகையில் இவர்களுடைய நடவடிக்கைகள் இல்லை. உலகத்துக்கும் இவர்களுக்கும் கொஞ்சம் கூட வித்தியாசம் இல்லாமல் தங்களுடைய நடை, உடை, பாவனைகளில் அப்படியே உலகத்தை கொண்டு வந்து சபைக்குள்ளே வச்சிருக்கிறாங்க. உலகத்தார் மத்தியில் பரிசுத்தமாகவும் அன்பாகவும் நீதியாகவும் வாழ்ந்து வித்தியாசத்தை காண்பிக்க முடியாமல் இவங்க என்ன செஞ்சிட்டாங்க? உலகத்தை மொத்தத்தையும் தங்களுக்குள்ளே கொண்டு வந்துட்டாங்க. தங்களுக்கு மிகவும் பிடித்த கதாநாயகர்களை, தங்களுக்கு மிகவும் பிடித்த ஆட்டக்காரர்களை தங்களுடைய மனசில் வச்சுக்கிட்டு அதற்கு தகுந்தாற் போலவே பாட்டு, அதற்கு தகுந்தாற் போலவே இசை, அதற்கு தகுந்தாற் போலவே மேடை, அதற்கு தகுந்தாற் போலவே வண்ண விளக்குகள். ஏன்னு கேட்டால் இளைஞர்களை இழுப்பதற்கு. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இப்படி இழுப்பதையா விரும்புகிறார்? இப்போ சமீபத்தில் ஜெர்சன் எடின்பரோ ஒரு பாட்டை போட்டு ஆட்டம் போட்டிருக்கார் பாருங்க. அதை பார்த்தோன்னா அட ஜான் ஜெபராஜே தேவலை அப்படின்னு சொல்றது போல இருக்குது. இனி அவர் அவ்வளோதான், அந்த இடத்துக்கு நம்ம வரணும்னு சொல்லிட்டு கற்றுக்கிட்ட மொத்த வித்தையும் ஒரே பாட்டில் இறக்கி வச்சது போல் அந்த பாடலை பாடி ஆடி அப்பப்பா கொடுமை பண்ணி வச்சிருக்கிறத பார்க்க முடியும். இன்றைய கிறிஸ்தவத்துக்கு இதுவா தேவை? ரட்சிப்புக்கு இதுவா தேவை? இவங்க கடைசியில் என்ன சொல்லிடுறாங்க அப்படின்னா, இதுக்குள்ள தீர்க்க தரிசனம் இருக்குது, இதுக்குள்ள வாக்குத்தத்தம் இருக்குது, பொய்யும் பித்தலாட்டமும் தான் அதிகமாக அதற்குள்ளே இருக்கிறது. இவங்கெல்லாம் எப்படி தெரியுமா? திரையில பார்க்கிற நடிகர்களை போலவே தான் இவர்களும் ஜெபம் பண்ணி நடிக்கிறாங்க, தீர்க்க தரிசனம் சொல்லி நடிக்கிறாங்க, அபிஷேகம்னு சொல்லி நடிக்கிறாங்க, வாக்குத்தத்தம்னு சொல்லி நடிக்கிறாங்க. அதையும் தாண்டி திடீர்னு கண்ணீர் விட்டு கதறி அழுவாங்க. நாங்கள் இப்படி நாங்கள் அப்படின்னு சொல்லி அப்படியும் நடிப்பாங்க. அவங்களுடைய பிரசங்கத்தை பாருங்க, காமெடி இருக்கும். ஸோ சினிமாவில் ஒரு மனிதனுக்கு கிடைக்கிற அத்தனை உணர்வுகளையும் இவங்க தங்களுடைய ஆராதனைகள்லையும் ஆடல்கள்லையும் பாடல்கள்லையும் இவங்களுடைய பிரசங்கங்கள்லையும் உடல் மொழியிலையும் கொண்டு வந்து ஜனங்களை சத்தியத்துக்கு நேராக போயிடாம நரகத்துக்கு நேராக கொண்டு செல்லுகிற கூட்டமாக இப்படிப்பட்ட கூட்டங்கள் இருக்கிறாங்க. இதில் ஒரு மிகப்பெரிய கொடுமை என்ன அப்படின்னா, மூத்த ஊழியர்கள் என்று சொல்லப்படுகிற சில ஊழியர்கள் கூட இவர்களுக்கு முட்டு கொடுத்து நடக்கிறது தான். இவருடைய பேச்சை கொஞ்சம் கேட்டு பாருங்க.
இன்னைக்கு வந்து களிப்பே இருக்கக்கூடாது, துதியே இருக்கக்கூடாது, சத்தமே இருக்கக்கூடாது. கொஞ்சம் ஒரு சந்தோஷத்துல எவனாவது ரெண்டு குதியாட்டம் போட்டான்னா அடே அப்பா எப்படி குதிச்சியாக்கும், எப்படி ஆடினியாக்கும், தாவீது ரோட்ல ஆடினானாக்கும், நீ எங்க ஆலயத்தில் வந்து ஆடுறியாக்கும். இவங்க இப்ப புதிய ஏற்பாட்டு காலத்துல இருந்துட்டு இந்த கட்டடத்தை தான் ஆலயமா நினைக்கிறாங்க, அதுக்குள்ளதான் கத்தர் இருக்கிற மாதிரி நினைச்சிட்டு இருக்கிறாங்க. ஏன் உங்க வீட்டுல துதிச்சா கூட அங்கதான் அங்கேயும் கத்தர் இருக்கிறார், நீங்க தான் தேவனுடைய ஆலயமா இருக்கிறீங்க. அதெல்லாம் எங்க மறந்து போயிட்டீங்களா? எல்லாரும் எல்லாத்தையும் கிரிட்டிசைஸ் பண்றது. ஒரு லைட்டு நல்லா பிரைட்டா போட்டு கொஞ்சம் வண்ண விளக்குகள் போட்டு ஸ்டேஜை போட்டு ஆராய்ச்சா உடனே ஆ அப்படி பண்ணிட்டாங்களா அப்படி பண்ணிட்டாங்களாக்கும், அதெல்லாம் வந்து சரியில்லையாக்கும், உலக பிரகாரமா உலகம் வந்துருச்சாக்கும். சபையில் என்னத்த உலகம் வந்தது? எங்க இருக்கிறீங்க நீங்க? பரலோகத்துல இருக்கிறீங்க, உலகத்துல தான் இருக்கிறீங்க. உலகன்றது ஒரு மென்டாலிட்டிங்க. உலகன்றது லைட்ல இல்ல, கலர்ல இல்ல. உலகங்கிறது ஒரு மென்டாலிட்டி, ஒரு விதமான புத்தி. அதான் உலகம். நல்லா பைபிள் வாசித்து பாருங்க, அப்படிதான் சொல்லிருக்குது. புத்தி அது நம்ம போடுற சட்டையில இல்ல, அதனுடைய கலர்ல இல்ல, என்ன விதமான இசை வாசிக்கிறோன்றதுல இல்ல.
சிலர் இசையை கிரிட்டிசைஸ் பண்றாங்க. ஆ, என்ன இந்த மாதிரி பாட்டு பாடுறாங்க, என்ன மாதிரி உலகத்தின் இசையை கொண்டு வந்தாங்க, என்ன உலகத்தின் இசை, உலகத்துல என்னதான் இருக்குது, உலகத்துல இருக்கிறதெல்லாம் கத்தர்ட்ட இருந்து வந்ததுங்க. கத்தர்ட்ட இருந்து எடுத்துட்டு வந்து இவன் வந்து எல்லாத்தையும் மாத்தி அதை அசிங்கமான காரியங்களை அதை பண்றதுக்கு பயன்படுத்துறாங்க. சில நேரத்துல ஒரிஜினலா எல்லாம் இசையெல்லாம் கத்தரிடத்துல இருந்து வந்தது. கத்தரை துதிக்க பயன்படுத்தணும். அதெல்லாம் பெரிய பெரிய ஸ்பீக்கர் போடுறாங்களாக்கும், சத்தம் போடுறாங்களாக்கும், லைட்டை போடுறாங்களாக்கும் தான். அப்ப உலகத்தை எல்லாத்தையும் போடலாம், நம்ம ஒண்ணுத்தையுமே போடக்கூடாது. ஏன்னா கத்தர் விளக்கையும் விரும்புறது இல்ல, லைட்டையும் விரும்புறது இல்ல, ஸ்பீக்கரையும் விரும்புறது இல்ல, மைக்ரோஃபோனையும் விரும்புறது இல்ல, எந்த விதமான மாடர்ன் எக்யூப்மெண்ட்டையும் விரும்புறது இல்ல. இந்த மாடர்ன் சாங்ஸை பாடுறாங்கன்றாங்க. நான் சொல்றேன் அதான் கரெக்டுங்க.
ஸோ அவருடைய சபையில் அப்படிப்பட்ட காரியங்களெல்லாம் நடக்கிறதுனால அதை எப்படியாகிலும் நியாயப்படுத்தினாதான் இவர் தப்பிக்க முடியும், சம்பாதிக்க முடியும். அன்றிலிருந்து இன்றைக்கு வரைக்கும் இப்படிப்பட்ட ஜனங்கள் எழும்பிக் கொண்டே தான் இருக்கிறாங்க. அதற்கு மத்தியில் தேவனாகிய கர்த்தர் சரியான சத்தியத்தையும் கொடுத்து கொண்டே தான் இருக்கிறார். அந்த சரியான சத்தியத்தை கேட்கிறவங்க தப்பிக்கிறாங்க, மற்றவங்க மாட்டிக்கிறாங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? என் மேலே தீர்க்க தரிசன அபிஷேகம் இருக்குது, தீர்க்க தரிசன ஆவி இருக்குன்னு சொல்லி மற்றவர்களுக்கு தீர்க்க தரிசனம் சொல்கிறாங்க. நீ பத்தாம் நம்பர் பஸ்ஸில் வந்த, பதினஞ்சாம் நம்பர் ரூமில் தங்கின, அங்கே தற்கொலைக்கு நேராக உன்னுடைய வாழ்க்கை போச்சு, கடவுள் தான் உன்னை காப்பாற்றினாருன்னு சொல்லி அடுத்த குடும்பத்தை பற்றி, அடுத்த மனுஷங்களை பற்றி தீர்க்க தரிசனம் சொல்கிற இந்த ஊழியர்களுடைய நிலைமை என்ன தெரியுமா? தங்களுடைய சொந்த பொண்டாட்டி அடுத்து என்ன செய்ய போகிறான்னு சொல்லி அவங்களால தெரிஞ்சுக்க முடியல. தன்னுடைய குடும்பத்தில் எப்படிப்பட்ட பிரச்சனை வரப்போகுதுன்னு அவங்களால தெரிஞ்சுக்க முடியல. இப்படிப்பட்ட ஊழியர்கள் மற்றவங்களை தொட்டு கேன்சர் சுகமாக்குறாங்க. ஆனால் அவருக்கோ அவருடைய மனைவிக்கோ வருகிற வயிற்று வலி அவர்களுக்கு தெரியவில்லை. ஆனால் இவங்க எங்கே தெரியுமா போகிறாங்க? மருத்துவமனைக்கு போய் ட்ரீட்மெண்ட் எடுத்து தான் சுகமாகறாங்க. எப்படிப்பட்ட பொய்யும் பித்தலாட்டமும் இப்படிப்பட்ட ஊழியர்களுடைய வாழ்க்கையில் நடந்துட்டு இருக்குதுன்னு சொல்லி நீங்களும் நானும் கவனித்து பார்த்தா எது சரியான வழி, எது சரியான வழி அல்ல அப்படின்னு திட்டமும் தெளிவுமாக கண்டுபிடிச்சிக்கலாம். ஏமாறுறவங்க இருக்கிற வரைக்கும் ஏமாத்துறவங்க இருந்துக்கிட்டே தான் இருப்பாங்க. ஏமாறுகிற கூட்டமாக நீங்களும் நானும் இருக்கக்கூடாது. அவங்களுடைய தேவையெல்லாம் பணம், பேர், புகழ், இவ்வளவுதான். இதை தாண்டி ஒன்றும் கிடையாது. செத்துப்போன ஈக்கள் என்ன செய்யும் தெரியுமா? பரிமளக்காரனுடைய தைலத்தை கெட்டு நாறி போக பண்ணும். இந்த செத்துப்போன ஈக்கள் என்ன தெரியுமா செஞ்சிட்டு இருக்கிறாங்க? சபை அப்படிங்கிற நற்கந்தத்தை கெடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஊழியம் அப்படிங்கிற நற்கந்தத்தை கெடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. கிறிஸ்துவின் நற்கந்தம் என்கிற காரியத்தை கெடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் தேவனாகிய கர்த்தர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராய் இருக்கிறவர் தம்முடைய சத்தியத்தை அநேகர் மூலமாக விளங்க பண்ணி கொண்டே இருக்கிறார். நீங்கள் எப்படிப்பட்டவங்களா இருக்கிறீங்க? சரியான சத்தியம் வேணும் அப்படின்னா அப்படிப்பட்ட நபர்களை விட்டு விலகுங்க. அப்படிப்பட்ட நபர்களை பின்தொடர்வதை நிறுத்துங்க. சரியான சத்தியம் எங்கே கொடுக்கப்படுகிறதுன்னு தேடி அந்த சத்தியம் சொல்லப்படுகிற சபைக்கு தயவு செஞ்சு போங்க. அதையும் தாண்டி மிக முக்கியமாக பரிசுத்த வேதாகமத்தை வாசித்து தியானிங்க. அவங்க கேட்குற காசு பணம் அது இதுன்னு எந்த ஒரு காரியத்தையும் தயவு செஞ்சு அவங்களுக்கு அனுப்பி அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணாதீங்க. ஏன்னா கொடுக்க கொடுக்க அவங்களிடத்துல பணம் வந்து குவிய குவிய அடுத்து என்ன செய்யறது என்ன செய்யறதுன்னு யோசிச்சு யோசிச்சு அடுத்தடுத்த காரியங்களை தங்களுடைய கற்பனைக்கு ஏதுவா மனுஷருடைய சூதும் வஞ்சிக்கிறதற்கு ஏதுவான காரியங்களையும் கொண்டு வந்து உங்க முன்னால வச்சுக்கிட்டே இருப்பாங்க.
உங்களால் தப்பிக்கவே முடியாத அளவுக்கு அவங்களுடைய வலை உங்கள் கால்களை சுற்றி பின்னப்பட்டிருக்கும். ஆனால் பரிசுத்த ஆவியானவர் வைராக்கியம் உள்ளவர். அவர் எங்கேயோ அங்கே விடுதலை உண்டு. நிச்சயமாகவே சத்திய வார்த்தை என்கிற ஒரு காரியம்தான் உங்களுக்கும் எனக்கும் விடுதலையை கொண்டு வரும், பரலோகத்துக்கு நேராக கூட்டிகிட்டு போகும். உங்களையும் என்னையும் அதே விதமாக எல்லாரும் கவனிச்சுட்டு இருக்காங்கன்றதை மறந்து விடக்கூடாது. நம்முடைய நடை, உடை, பாவனைகள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு மகிமை கொண்டு வருகிறதாக இருக்கட்டும். நம்முடைய சிந்தனைகள், வார்த்தைகள், செயல்பாடுகள் கிறிஸ்துவுக்கு மகிமை கொண்டு வருகிறதாக இருக்கட்டும். தயவு செய்து அந்த செத்த ஈக்களை இனம் கண்டு விலகும்படி அன்போடு கூட ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உங்களை வேண்டிக் கொள்ளுகிறேன். மீண்டும் நல்லதொரு செய்தியோடு கூட நாம் சந்திப்போம். தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆமென்.